வணக்க மக்களே, நான் thiru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். கேரித் எட்வர்ட்ஸ் அவர்களோட இயக்கத்தில் ஜூலை 4, 2025 அன்னைக்கு வெளியானது இந்த படம். கிட்டத்தட்ட பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்து மேலே இருந்துச்சு தாங்க. ஜுராசிக் பார்க்கில் ஆரம்பித்து ஜுராசிக் வேர்ல்டு தொடர்களில் வந்து நீந்தி போய் இப்போ மறுபடியும் ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் அப்படின்னு ஒரு மறுபடியும் ஒரு உயிர் கொடுக்குற மாதிரி, அந்த டைனோசர் உலகத்துக்கே மறுபடியும் ஒரு உயிர் கொடுக்குற மாதிரி வந்த படம் தான் இந்த Jurassic world rebirth. Jurassic Park முடிஞ்சு எப்படி ஜுராசிக் வேர்ல்டு ஆரம்பிச்சதோ அதே மாதிரி அந்த ஜுராசிக் வேர்ல்டு கிட்டத்தட்ட முடித்து ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் அப்படின்னு புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, பார்க்கலாமா இல்லை பார்த்தாலும் பார்க்காம இருக்கிறதும் ஒன்று தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜுராசிக் பார்க்லேருந்து ஜுராசிக் வேர்ல்டு தொடங்கி இந்த படம் வர ஒரே கதை தான். டைனோசர் கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க, அந்த டைனோசர்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்கணும். இதுதான் இந்த படத்தோட கதை. என்ன, சில நேரங்கள் சும்மா வேடிக்கை போய் மாட்டுவாங்க, சில நேரங்கள் ஆராய்ச்சிங்கிற பேரில் போய் மாட்டுவாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி தான் ஒரு ஆராய்ச்சிக்காக சில உயிர் அணுக்கள் எடுக்கிறதுக்காக போகிறாங்க, அப்படி போய் மாட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருந்து தப்பிக்கணும். இதுதான் இந்த படத்தோட கதை. இப்போ அந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே அரைச்சமாவை மறுபடியும் மறுபடியும் அரைச்சி அதை மறுபடியும் அரைக்கிற கதையாக தான் இந்த ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த் அமைஞ்சிருக்கு. ஒரே காட்சிகளை மறுபடியும் மறுபடியும் எடுத்து வச்சிருக்கிறதும் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு டைனோசரை பார்த்தா நமக்கு பயம் வரும். எனக்கு திரையில் பார்க்கும்போது என்னடா அங்கே போய் நம்ம மாட்டினோம்னா நம்மளை சிக்கி சிதைச்சிருவாங்கடா அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது இருக்கும்போது, அங்கே உண்மையிலேயே அங்கே இருந்திருந்தால் எப்படி இருந்துருப்போமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடிப்பு அங்கே இருக்க யார்கிட்டையுமே நம்மளால் பார்க்க முடியல. அது உண்மை கிடையாது தான், அந்த படமே உண்மை கிடையாது தான், ஒரு புனைவு கதை தான். ஆனால் அப்படி அங்கே இருக்கும்போது அங்கே ஒரு பயம் இருக்கணும் இல்லையா? அந்த பயம் வந்து யார் கண்ணிலையுமே அவ்வளோவா தெரியல. சும்மா டைனோசர் வருதா, அது அந்த பக்கம் போது நம்ம இந்த பக்கம் போவோம் அப்படிங்கிற மாதிரி சுற்றி வளைச்சு அவங்க போயிட்டே இருக்காங்க. ஒரு பயம் இல்லை. அதே மாதிரி ஒரு பரபரப்பும் இந்த படத்தில் இல்லை. டைனோசர் வருதா, துப்பாக்கி எடு, ரெண்டு புல்லட்டை போடு, சுட்டு தள்ளி முடிச்சுட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. அது ஒரு டைனோசர்ரா, அது எவ்வளோ பெருசாக இருக்குது, அதை கொஞ்சமாவது மதிங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு பார்க்கும்போது. அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பு இல்லாமல் இந்த படம் இருக்குங்க. ஆனால் ஒரு சில காட்சிகள் ரொம்ப நல்லாவே இருந்தது. நீங்கள் முன்னோட்டத்திலே பார்த்த மாதிரி அவங்க இந்த கடலில் படகுல போயிட்டு இருப்பாங்கல்ல, அங்கே வர இந்த மோசோசாரஸ், ஸ்பைனோசாரஸ் இந்த மாதிரியான காட்சிகள் நல்லா இருந்துச்சு, பரபரப்பாகவும் இருந்துச்சு. ஆனால் அதே பரபரப்பு இந்த மொத்த படத்துலையும் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. படத்தோட விஎஃப்எக்ஸ், இந்த சிஜிஐ இந்த மாதிரியான வேலைகளை, இந்த தொழில்நுட்பத்தை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசியாக இருக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதை வந்து தவிர்த்திருக்கலாம். அது கதைக்கு வந்து முக்கியம் கொடுத்துச்சா அப்படின்னா கொஞ்சம் தான், கொஞ்சம் வந்து கதைக்கு உதவி பண்ணுச்சு அவங்க பேசுகிறது. ஆனால் மற்றது எல்லாமே அவங்க ஏன்டா பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்ன ஒரு வசனத்தையே கொஞ்சம் மாற்றி திரிச்சு இன்னொரு காட்சிகளை அப்படியே எனக்கு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா வந்ததுலேருந்து கெட்டதாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த படத்தை பற்றி, நல்லதாக எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஜுராசிக் பார்க்கு ஜுராசிக் வேர்ல்டில் வந்த மொதல் படம் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்கள் வந்துருச்சு. 5-6 படமாக 5-6 படம் கிட்டத்தட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ படங்கள் வந்துருச்சு. அதே மாதிரியான காட்சிகளையும் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ ஜுராசிக் பார்க்கில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெண்டு சின்ன பசங்க வந்து ஒரு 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 இடத்துல மாட்டிப்பாங்க. அந்த சாப்பாடு சமைக்கிற இடமோ இல்லை அதை வைக்கிற இடமோ ஏதோ ஒரு இடம் வச்சுக்கோங்களேன், அங்கே போய் மாட்டிப்பாங்க. ரெண்டு சின்ன டைனோசர்ஸ் வந்து அங்கே வந்துடும். அது ரெண்டு கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒளிஞ்சி மறைஞ்சி உக்காந்து ஓடி இந்த மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கும். அதே காட்சிகளை அப்படி இன்னொரு இடத்துல வச்சுருக்காங்க இந்த படத்தில். அது வந்து ஒரு சாப்பாடு சமைக்கிற இடம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் மார்க்கெட், ஒரு கடை, அந்த கடையில் அதே மாதிரி பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இது பார்க்கும்போது இதுக்கு நான் ஜுராசிக் பார்க்கு மொதல் பாகத்தையே பார்த்துட்டு போயிடுவேனடா, நான் எதுக்கு ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த்துக்கு வரணும் அப்படிங்கிற கேள்வியை எனக்கு ஏற்படுத்திருச்சு. அது மட்டும் இல்லாமல் 3D அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை வச்சு வேற அந்த படத்தை வெளியிட்டிருந்தாங்க நான் பார்த்த திரையரங்கில். எதுக்கு 3D விடணும்? 3D அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் பக்கத்தில் வந்து பயமுறுத்துகிற மாதிரி எதுவுமே இல்லை. ஜுராசிக் அந்த டைனோசர் கூட பக்கத்தில் வர மாதிரி எந்த காட்சிகளும் இல்லைங்க. அது சும்மா வைக்கணுமே அப்படின்னு வச்ச மாதிரி இருந்துச்சு. 3D அப்படிங்கிறது அதுக்கான மதிப்பும் இல்லை, அதுவும் போச்சா. இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா டைனோசர்ஸ்க்கான பயமும் அதுவும் போச்சு. அது என்னடா டைனோசர் தானடா, புதுசாக வேற ஒரு டீரெக்ஸ்னு ஒரு டைனோசராக விட்டுருந்தாங்க. நான் கூட சரி பெருசாக இருக்கே, ஆள் பயங்கரமாக இருக்காப்புல, பிரிச்சு மேலே போகிறாப்புல ஐம்பது வரைக்கும் பார்த்தா அதுவும் மதிக்கலை. அது என்னடானா இன்னொருத்தனை ஊறுகாய் மாதிரி தொட்டு நக்கிட்டு இருக்கும்போது இவங்க என்னடானா இந்த பக்கமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறீங்க, அது டைனோசர் பெருசு, அதுவும் இதுவும் மியூட்டேட்டு அது இதுன்றாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை கொடுங்கடா இந்த மாதிரி இருக்குது. அந்த டைனோசரையும் போட்டு அந்த அடி அடிச்சிட்டாங்க. சரி அதான் விடுங்கடா, இப்போ என்னடா கதை, சரி அதுவாவது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்ச மாதிரி எடுத்துட்டு கொண்டு போவான்னு தான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி தான் பாதி படமும் இருந்துச்சு. ஆனால் சில காட்சிகள் நல்ல விறுவிறுப்பாக அமைச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் அந்த படத்தை காப்பாற்றிருச்சு. ரெண்டாவது, இந்த படத்தில் தேவையே இல்லாத சில கதாபாத்திரங்கள்லாம் உள்ளே இழுக்கிறாங்க. அது ஏன்னு தெரியலங்க. ஏற்கனவே இங்கே பேசி பேசி அரை மணி நேரத்தை ஓட்டிடுறாங்க. இதில் தேவையே இல்லாத பல கதாபாத்திரங்களை உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து ஒரு குடும்பம், ஒரு அப்பா, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட காதலன், அதுக்கப்புறம் அவங்க அப்பாவோட இன்னொரு பொண்ணு, இப்படி காமிக்கிறாங்களா. அதில் அந்த சின்ன பொண்ணு ஒன்று இருக்குங்க. சின்ன பொண்ணு ஒரு சின்ன குட்டியோண்டு ஒரு குழந்தை டைனோசருக்கு சிப்ஸு போட்டுடலாம், சிப்ஸாக சாக்லேட் போடுங்க. இப்போ இந்த காட்சி எனக்கு வந்து எங்கே எடுத்துகிட்டு போகுது அப்படின்னா ஜுராசிக் பார்க்கோட ரெண்டாவது பாகத்துக்கு என்ன எடுத்துகிட்டு போகுது. அதில் ஒரு சின்ன குழந்தை தான், அதே மாதிரி குட்டி குட்டி டைனோசர் தான், சிப்ஸு அந்த குழந்தை போடுங்க அந்த சின்ன குட்டி டைனோசருக்கு.
அந்த சின்ன குட்டி டைனோசர் இவ்வளோதான், ஒரு ஜன் தான் இருக்கும். அந்த குட்டி டைனோசர்லாம் சேர்ந்தே அந்த குழந்தைய கொன்றும். இப்படி அந்த மாதிரி கொடூரமான காட்சியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னடா சாக்லேட் கொடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரிலாம் இருக்குது. ஜுராசிக் பார்க் முதல் பாகத்தில் ஒரு டைனோசர் வந்து இந்த முகத்தில் வந்து காரி எச்சி துப்பும். அப்படி துப்புனா நம்ம கண்ணு தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் அந்த டைனோசர் நம்மளை வேட்டையாடும். இப்படி ஒரு டைனோசர் இருக்குது. அந்த டைனோசரும் இந்த படத்தில் வந்துச்சு. ஆனால் அதுக்கும் மரியாதை இல்லை. டீரெக்ஸும் இருந்துச்சு. டீரெக்ஸ் வச்சு ஒரு காட்சி இருந்துச்சுங்க, அது நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த காட்சி வைக்கிறதுக்குன்னே அந்த குடும்பத்தை இழுத்துட்டு வந்தாங்களா, இல்லை அந்த குடும்பம் வந்ததுனால இந்த காட்சி வைக்க வேண்டியதாக போச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அந்த குடும்பம் இந்த படத்தில் வந்தது ஒரு தேவையே இல்லாத ஒரு கதாபாத்திரங்களாக தான் அமைஞ்சது. வைக்கணுமேனு வச்ச மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. ஏன் அப்படி எடுத்து கொண்டு போயிருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா குடும்ப ரசிகர்களை உள்ளே இழுக்கணும்னு எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கதாபாத்திரங்கள் தேவையே இல்லை தான். இப்படி இந்த படம் பல இடங்கள்ல அரைச்சமாவே, பழைய படத்துலேருந்து அரைச்சமாவே மறுபடியும் மறுபடியும் மாற்றி மாற்றி அரைச்சி அப்படியே சுமூகமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஜுராசிக் அந்த உலகத்தில் புதுசாக ஒரு படம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த படம் பார்க்குறது வந்து நல்லது தான். ஆனால் என்ன, இதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல இருந்த தொடர்ச்சியாகவும் இதை கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து சில இடங்கள்ல குழப்பம் ஏற்படலாம். மொத்தத்தில் நல்ல படமாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இந்த படம் நல்ல படமாக அமையலைங்க. ஒரு சுமாரான படம் தான். சுமாரான படமாக தான் எனக்கு அமைஞ்சிருந்தது. ஆனால் நான் ரொம்ப எதிர்பார்த்து போகலை. நான் ரொம்ப எதிர்பார்த்து போய் அதுக்கப்புறம் ஏமாறுந்திருந்தேன்னா அது வேற. ஆனால் நான் அந்த படத்தை நான் எதிர்பார்த்தே போகலை. அந்த எதிர்பார்ப்பு கூட இந்த படம் எனக்கு வந்து திருப்திப்படுத்தலை. ஒரு சுமாரான ஒரு மொக்கையான படமாக எனக்கு இது முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் பட்ஜெட் $180 மில்லியன் போட்டிருக்காங்க போல். ஆனால் எடுத்தது 500 மில்லியனுக்கு மேலே எடுத்துருச்சுங்க. அந்த வகையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக இருந்தாலும் அரைச்சமாகவே அரைச்சி இந்த படம் எனக்கு ஒரு தோல்வி படமாக தான் அமைஞ்சது. என்னவோ எனக்கு இந்த படம் நல்லா இல்லாமல் தெரியலாம். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத கருத்து பட்டியலில் சொல்லுங்கள். இந்த படத்துக்கு என்னோட மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 10க்கு நான் ஒரு 5லேருந்து 6 கொடுப்பேங்க. 6 கொடுக்கலாம். அந்த அளவு தான் படம் இருந்தது. சில காட்சிகள் இருந்ததுனால இந்த படம் தப்பிச்சிருச்சு. சில காட்சிகள் இந்த படத்தில் விறுவிறுப்பாக அமைஞ்சதுனால மொக்க படம்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் இல்லாமல் தப்பிச்சிருச்சு. அதனால சுமாரான படமாக அமைஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க என்னோட கருத்து. படம் பார்க்காதவங்க உங்களுக்கு படம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட சுயமான சொந்த முடிவில் போய் படத்தை பார்த்துக்குங்க. அப்படி பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை மறுபடியும் இந்த கருத்து பட்டியலில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.